Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை பாஸ்கு காலத்தினுடைய 5வது ஞாயிற்றுக்கிழமையை இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இயேசுவினுடைய வாழ்க்கையில பல கூற்றுகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சில கூற்றுகள் தான் காலம் கடந்தும் நமது நினைவில் என்றுமே நினைவில் இருக்கிற கூற்றுகளாக நம்ம பார்க்கிறோம். அவ்வாறு தலைமுறை தலைமுறையாக நம்முடைய நினைவில் நீங்காமல் இருக்கிற பல கூற்றுகளில் ஒன்று தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கூற்று. நானே திராட்சை கொடி, அதன் கிளைகள் நீங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கூற்றை தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களை, யோவான் நற்செய்தியில் நம்ம பார்த்தோம் என்றால், இப்படி நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானே நானே அப்படி என்று சொல்லி 7 கூற்றுகளை, உண்மைகளை நமக்கு விளக்குகிறார். அந்த ஏழையும் உங்களோடு இப்பொழுது நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, வாழ்வு தரும் உணவு நானே, யோவான் 6வது நற்செய்தியில் இருக்கிறது. உலகின் ஒளி நானே என்பது யோவான் நற்செய்தி 8வது அதிகாரத்தில் இருக்கிறது. நானே வாயில், என் வழியாய் நுழைவோருக்கு ஆபத்து இல்லை என்று யோவான் நற்செய்தி 10வது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் வாசித்த நல்ல ஆயன் நானே யோவான் நற்செய்தியினுடைய 10வது அதிகாரம். அதற்கு பிறகு உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்பது யோவான் நற்செய்தி 11வது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்கிற கூற்று யோவான் நற்செய்தியில 14வது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசியாக இன்றைக்கு நாம் வாசிக்கிற உண்மையான திராட்சை கொடி நானே, அதன் கிளைகள் நீங்கள் அப்படி என்று யோவான் நற்செய்தியில 15வது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற நானே நானே என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை உருவமாக குறிப்பிடுகிற அந்த கூற்றுகளைத்தான் இன்றைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நானே என்று சொல்லப்படுகிற இந்த கூற்றுகள் ஏதோ இயேசு மகிழ்ச்சியின் திளைப்பில் இருந்த நேரத்தில் அல்லது எல்லாமே நேர்த்தியாக அவர் நினைத்தபடி சென்று கொண்டிருந்த நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல.
பல நேரங்களில் வாழ்க்கையில் துன்பங்கள் ஏற்படுகிற நேரத்தில், போராட்டங்கள் ஏற்படுகிற நேரத்தில், அல்லது சிக்கலான நேரங்களில், முடிவெடுக்க வேண்டிய தருணங்களில், இதற்கு மேல் என்னால் முடியாது என்று மனச்சோர்வு அடைந்திருக்கிற நேரங்களில் தான் நான், எனக்கு, என்னை பற்றி அப்படி என்கிற வார்த்தைகள் நம்மிடமிருந்து வெளிப்படுவதை நம்ம உணரலாம். அன்புமிக்கவர்களே, தங்கம் என்பது அழகாக செய்யப்பட்ட ஒரு ஆபரணமாக ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருந்தால் அது வெறும் தங்கமாகத்தான் இருக்கும். அது உண்மையான தங்கமா என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அந்த தங்கம் என்பது புடமிடப்பட்டால்தான், நெருப்பிலிடப்பட்டால்தான் அது உண்மையான தங்கமா அப்படி என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள் இவைகள் வருகிற நேரத்தில் தான் நாம் உண்மையாகவே இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறோமா, அல்லது நம்முடைய விசுவாசம் எவ்வளவு உறுதியானது, அல்லது நம்முடைய எதிர்நோக்கு எவ்வளவு வலிமையானது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். இயேசுவினுடைய வாழ்க்கையில பரிசேயர்களாலும் சதுசேயர்களாலும் குற்றம் சாட்டப்பட்டு அவரை கொல்ல வழி தேடிய நேரங்களில், அல்லது அவருக்கு எதிராக முணுமுணுத்த நேரங்களில், இயேசுவை நம்ப மறுத்த நேரங்களில், இயேசுவினுடைய செயல்களில் அவர்கள் விசுவாசத்தை காட்ட தயங்கிய நேரங்களில் தான் இயேசுவினுடைய நானே என்கிற அந்த உண்மை கூற்றினை யோவான் நற்செய்தியில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இப்படி சோதனையில இருக்கிற நேரத்தில் அல்லது கஷ்டத்தில் இருக்கிற நேரத்தில் நம்மை நாம் எப்படி வெளிப்படுத்துகிறோம் என்பதை பற்றி ஒரு ஆய்வு செய்தோம் என்றால், சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று வாசித்தேன். அதாவது பேருந்தில் ஒருவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த பேருந்தை வழிமறித்து நிறுத்திய ஒரு இளைஞன் அந்த பேருந்தில் இருந்த ஒரு இளம் பெண்ணை சராமரியாக கத்தியால குத்துகிறான். அங்கிருந்த யாருமே அந்த பெண்ணுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. மாறாக அந்த பேருந்தை ஓட்டிச் சென்ற பேருந்து ஓட்டுநர் அந்த இளைஞனை தடுக்க முயற்சி செய்கிறார். அந்த இளைஞன் வெறி கொண்டு அந்த பெண்ணை தாக்கியதோடு இந்த பேருந்தினுடைய ஓட்டுநரையும் சரமாரியாக கத்தியால் தாக்குகிறான். அப்படி சரமாரியாக தாக்கியதில் அந்த பெண் படுகாயமுற்று காப்பாற்றப்படுகிறார். அந்த ஓட்டுநர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். 2-3 நாட்கள் கழித்த பிறகு இந்த பேருந்தில் பயணம் செய்த அந்த நபரும் அந்த தாக்கப்பட்ட பெண்ணினுடைய தந்தையும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் சந்தித்துக் கொள்கிறார்கள். அந்த உயிர் பிழைத்த அந்த பெண்ணினுடைய தந்தை மருந்து மாத்திரைகள் வாங்குவார் என்று இவர் எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அந்த பெண்ணினுடைய தந்தை வாழ்த்து அட்டைகள் இருக்கிற இடத்திற்கு சென்று ஒரு thank you card அதை வாங்கி தன்னுடைய மகளின் உயிரை காப்பாற்றிய அந்த ஓட்டுநருக்கு நன்றி கடிதம் எழுதி கொண்டிருந்தாராம். அன்புமிக்கவர்களே, துன்பம் வர நேரத்தில் நம்ம துன்பத்தை பற்றி தான் பல நேரத்தில் நம்ம யோசிப்போம். ஆனால் அந்த துன்பத்திலும் நமக்கு ஒரு எதிர்நோக்கு இருந்திருக்கிறது, அந்த துன்பத்திலும் நமக்கு ஒரு நன்மை நடந்திருக்கிறது என்பதை பலர் பல நேரங்களில் பார்க்க தவறு விடுவது தான் மனித வாழ்க்கையினுடைய சோகம் என்பதை இன்றைக்கு புரிந்து கொண்டவர்களாய் நமது ஆண்டவர் இயேசு நானே திராட்சை கொடி, இதன் கிளைகள் நீங்கள் அப்படின்னு சொல்லி இந்த திராட்சை கொடியை நட்டவர் அல்லது இந்த திராட்சை கொடிக்கு சொந்தக்காரர் தந்தையாகிய கடவுள் என்றும், நானே திராட்சை கொடி, என்னுடைய கிளைகள் நீங்கள் அப்படின்னு சொல்லி நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மூன்று ஆழமான கருத்துக்களை நானே திராட்சை கொடி என்கிற இந்த உவமையின் மூலமாக நமக்கு சொல்ல விரும்புகிறார். அன்புமிக்கவர்களே, நானே திராட்சை கொடி, எனது கிளைகள் நீங்கள் அப்படி என்று சொல்லி என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்கிற முதல் கருத்தை இன்றைக்கு இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறார். அன்பு மிக்கவர்களே, இந்த மனித வாழ்க்கையில நாம் எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உயர் பதவியில் இருந்தாலும், எவ்வளவோ உறவுகளை வைத்திருந்தாலும் கடவுளை பிரிந்து நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்கிற உண்மையை உணர்ந்து கொண்டு எல்லா சூழல்களிலும் கடவுளோடு இணைந்திருக்கிற ஒரு வரத்திற்காக ஜெபிக்கத்தான் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நமக்கு முதல் செய்தியை விடுக்கிறது. கடவுளோடு இணைந்திருத்தல் என்பது இறைவனுடைய உறவில் நிலைத்திருப்பது, இறை வேண்டல் வழியாக இறைவனிடத்தில் அன்றாடம் பேசுவது, திருவருட்சாதனங்கள் வழியாக அவருடைய அருளை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வது, நற்கருணை மற்றும் ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாய் அவரை அன்றாடம் உட்கொண்டு அவருடைய உறவில நிலைத்திருப்பது தான் திராட்சை கொடியோடு அதனுடைய கிளைகள் நிலைத்திருப்பது என்பது இதைத்தான் நமக்கு குறிக்கிறது. இரண்டாவது ஒரு செய்தியாக, திராட்சை கொடியோடு இணைந்திருக்கிற கிளைகள் கனி தர வேண்டும். அன்புமிக்கவர்களே, நான் பெயரளவில் கத்தோலிக்க கிறிஸ்தவன் அல்லது பெயரளவில் கிறிஸ்தவன், கிறிஸ்துவில் அவன், கிறிஸ்துவில் அவள் அப்படி என்று சொல்லி கொண்டு நம்முடைய செயல்பாடுகளும் நம்முடைய சொல்லும் சிந்தனையும் இறைவனுக்கு எதிரானதாக இருந்தால், மனித குலத்திற்கு எதிரானதாக இருந்தால் நிச்சயமாக நாம் கனி கொடுக்கிற கிளைகளாக இருக்க முடியாது என்பதையும் இறைவன் இன்றைக்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். 2-3 நாட்களுக்கு முன்பாக சேலத்தில் ஒரு சிசிடிவி கேமராவுடைய காணொளி ஒன்று உலகம் முழுவதும் பரப்பப்பட்டது. அதாவது சொத்துக்காக தன்னுடைய சொந்த தந்தையை இரண்டு கைகளாலும் பாக்ஸிங்கில் அடிப்பது போல அடித்து கொன்ற ஒரு மகனுடைய வீடியோ பதிவைத்தான் பகிர்ந்திருந்தார்கள். அன்புமிக்கவர்களே, பணம் இன்னைக்கு வரும், பணம் நாளைக்கு போகும், சொத்து இன்னைக்கு வரும், சொத்து நாளைக்கு போகும். ஆனால் பெற்றெடுத்த பெற்றோர்களை மதிக்காத, சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் இன்று சுயநலத்திற்காகவும் பெற்றோரை அவமதிக்கிற, பெற்றோரை அடித்து துன்புறுத்துகிற பிள்ளைகள் வாழ்கிற ஒரு கால சூழலை தான் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய செயல்பாடுகள் அன்பு நிறைந்த செயல்பாடுகளாக, நம்முடைய செயல்பாடுகள் அரவணைப்பு நிறைந்த ஒரு செயல்பாடுகளாக, நம்முடைய செயல்பாடுகள் மன்னிக்கின்ற ஒரு செயல்பாடுகளாக, நம்முடைய செயல்பாடுகள் என்பது எல்லோரையும் ஆதரிக்கிற அன்பு செய்கிற செயல்பாடுகளாக இருந்தால்தான் இயேசு என்கிற அந்த திராட்சை கொடியினுடைய கிளைகளாக இருந்து கனிகள் தருகிற ஒரு கிளைகளாக நாம் மாறுவோம் என்பதை புரிந்து கொள்ளத்தான் இரண்டாவது செய்தியாக இயேசுவோடு இணைந்திருந்தால் நாம் கனி தர வேண்டும் என்கிற இரண்டாவது செய்தியை இறைவன் இன்றைக்கு நமக்கு தருகிறார். மூன்றாவது செய்தியாக, இயேசு என்கிற திராட்சை கொடியோடு இணைந்திருக்கிற இந்த கிளைகள் சும்மா கனிகள் தந்தால் போதாது, மாறாக மிகுந்த கனி தர வேண்டும். நானும் தான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவன், எத்தனை வருஷமாக நான் கோயிலுக்கு போகிறேன், எத்தனை முறை பாவ சங்கீர்த்தனம் செய்திருக்கிறேன், எத்தனை முறை வேளாங்கண்ணிக்கு போயிருக்கிறேன், எத்தனை முறை நாரியப்பனூருக்கு போயிருக்கிறேன், எத்தனை முறை கோணாங்குப்பம் போயிருக்கிறேன் அப்படி என்று வெறும் சடங்குகளை நிறைவேற்றுகிற கிறிஸ்தவர்களாய், சாதாரண கனிகளை தருகிற கிறிஸ்தவர்களாய் இல்லாமல் நம்முடைய வாழ்வு ஒரு கிறிஸ்தவனாய் மிகுந்த கனி தருகிற கிளைகளாக மாற வேண்டும் என்பதையும் இறைவன் இன்றைக்கு அன்பு செய்தியாக தருகிறார். ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நம்முடைய வாழ்க்கை முறையாலும் மிகுந்த கனி தருகிற கிறிஸ்துவில் அவனாக கிறிஸ்துவில் அவளாக வாழ இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி ஜெபிப்போம். இயேசு என்கிற திராட்சை கொடியோடு இணைவோம். இயேசு என்கிற அந்த திராட்சை கொடியோடு இணைந்து கனிதர முயற்சி செய்வோம். மூன்றாவது, இயேசு என்கிற அந்த திராட்சை கொடியோடு இணைந்து மிகுந்த கனிதர இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.